ஐநூறு நோய் டிவி கம்பியில் போய் மாட்டேங்கமா என்ன ஆனாலும் டிவி கம்பியில் ஏறி அத அதை எடுக்கிறோம் பார்த்து மாப்பிள பாத்துதான் அது நல்லா பாரு நான் பார்த்துட்டு இருக்கேன் சொல்றேன் யாருக்கு நான் குடிக்கோ நான் பாக்கல

இந்தா வீட்டுல போய் சாப்பிடு என்ன ஒரு நின்று எடுத்து தலையில் கொட்டிட்டியா இல்லீங்க உச்சந்தலை காயக்கூடாதுன்னு உள்ளங்கையில எடுத்து தரணுங்க உச்சந்தலை காயக்கூடாதுடா கொஞ்சம் ஏய் நல்ல கண்ணை திறந்து பாரு ஒவ்வொரு தலைக்கு ஒவ்வொரு கிளாஸ் என்ன கொண்டு போனீங்கன்னா எங்க தலையை கொண்டு போய் தண்டவாளத்துல வச்சு படுக்கணும் ஒரு மாதத்துக்கு குடும்பத்துக்கு தேவையான என்னைய உன் தலையில கொண்டு போற இல்ல வடை சுடுறது முறுக்கு சுடுறது அப்படின்னு சொல்றது எல்லாம் இதுல இந்த மாதம் கட்டு போய் சீகிப்போ கமால் என்னடா ஒரு மாறியா நடக்கிறேன் கட்டின

என்ன அது சடக்கு புடக்குன்னு சவுண்ட் வருது வர வர உங்க காதை சரியில்லை போய் செக் பண்ணுங்க என் காதை செக் பண்றது கிட்ட முதல்ல ஒன்ன செக் பண்றேன் என்னது பாட்டுல பாட்டுல என்ன இருக்கு பாட்டுல என்னதான் இருக்கும் ஓஹோ நீ புல்லு அவன் கோட்டரா ஐசிஎஸ் தந்து விடிய எத்தனை நாளா நடக்குது அஞ்சு வருஷம் சர்வீஸ் ஏண்டா அவன் வேலைக்கு தான் சர்வீஸ் சொல்லுவான் நீ திருடுறதுக்கே சர்வீஸ் சொல்றியா உண்மை தானே சொல்றேன் டேய் நான் எத்தனையோ திருட்ட பாத்துருக்கேன் இப்படி ஒரு நூதனமான திருட்டு நான் பார்த்ததே இல்ல இன்னைக்கு உன்ன கையும் கலாமா புடிச்சாச்சு இன்னையில இருந்து நீ டிஸ்மஸ் வேலைக்கு வர வேண்டியது போடா எனக்கு வேலை இல்லையா மில்லுக்கு வேலை இல்லையா என்ன மில்லுக்கு வேலை இல்லையா ஆமா நான் யூனியன் தலைவர் நாளைக்கு ஸ்ட்ரைக் பண்ணுவேன் அப்புறம் மில்லுக்கு வேலை கிடையாது எனக்கு வேலை கிடையாது பாருங்க சார் பாருங்க சார் நாட்டுல மொல்ல மாறி முடிச்சவிக்கு கேப் மாறி பிட தலைவன் ஆகிட்டா இந்த நாடு உருப்படுமா சார் திருட்டி செஞ்சு போட்டு ஸ்ட்ரைக் வேற பண்றேங்கிறான் சார் உங்க யாரையுமே நான் செக் பண்ண மாட்டேன் சார் எல்லா லைனா போங்க கண்டு முடிக்கிறேன் முடிஞ்சா ஒரு லாரி கொண்டு வந்து மில்லு இருக்கிற எல்லாத்தையும் அணிட்டு போங்க முயற்சி பண்றேன்